ஆச்சரியமானவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 29வது வசனம் சொல்லுகிறது, இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாயிருக்கிறது, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர் என்று அங்கே ஏசாயா சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி பல தீர்க்கதரிசனம் சொல்லி இருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிற சத்தியத்தை உழுகிறவனை போய் பற்றிய உவமைகளை சொல்லுகிறார். ஏர் உழுகிறவனை பற்றி அங்கே சொல்லுகிறார். உழுகிறவன் விதைக்கிறதுக்காக நாள்தோறும் உழுவதில்லை, ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலே நிலத்தை உழுது பக்குவப்படுத்துவான். அதன் பின்பு விதையை விதைப்பான். இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கும் தம்முடைய ஜனத்தை எப்பொழுதும் பயமுறுத்தி கொண்டே இருக்க மாட்டார். குறிப்பிட்ட காலம் வரும்போதுதான் கர்த்தர் பாவிகளுக்கு தம்முடைய நியாய தீர்ப்பின்படி தண்டனை கொடுப்பார். அவர்களுக்குரிய தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆனாலும் பாவிகள் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் வந்தால் கர்த்தர் அவர்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுப்பார். உழவன் ஞானத்தோடு உழுகிறான், ஞானத்தோடு விதைக்கிறான், கர்த்தரும் அவனுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். ஆக ஆச்சரியமான காரியத்தை செய்கிற அந்த தேவனிடத்திலே பணிவோம், மன்றாடுவோம். தேவன் நமக்கு அனுகிரகம் பாராட்டுவாராக. ஆமென்.